வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான தகவல்கள் மற்றும் அரசியல் விஷயங்கள் தொடர்பாக பார்ப்போம். தமிழன் சிவா ராமசாமி எழுதிய முக்கியமான பல தகவல்கள் இன்று உங்களுக்காக தர இருக்கின்றேன். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் இந்த வாரம் மேலும் தீவிரமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வாரம் தலதா அத்துக்கோரள எதிர்க்கட்சியிலிருந்து விசேட அறிவிப்பு ஒன்றை விடுத்தமை அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தி இருப்பதை நாம் பார்க்கலாம். ருவான் விஜயவர்தனவின் இல்லத்தில் ரணிலை அதற்கு முன்னர் தலதா அத்துக்கோரள சந்தித்து பேசியிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் தலதா அறிவிப்பை வெளியிட்டு வெளியே வரும்பொழுது எம்பிக்களான மயந்த திசநாயக்க, அஜித் மன்னபெரும ஆகியோர் அவருடன் வெளியே வந்தார்கள். சபைக்கு வெளியே தலதாவை கண்ட ரிஷாத் பதியுதீன் எம்பி, நீங்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுவீர்கள் என்று எதிர்பார்க்கவில்லை என்றார். அதற்கு பதிலளித்த தலதா அத்துக்கோரள, நீங்கள் ஒரு நேரம் நெருக்கடியான காலகட்டத்தில் இருந்த பொழுது உங்களுக்காக குரல் கொடுத்தது யார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ரிஷாத் பதியுதீனுக்கு பதில் கூறி அங்கிருந்து புறப்பட்டார். ரிஷாத் பதியுதீன் சிறையில் இருக்கும் பொழுது முக்கியமாக அவருக்காக பாராளுமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்க குரல் கொடுத்திருந்தார். தலதா அத்துக்கோரள கடந்த காலங்களில் ரணிலையும் சஜித்தையும் ஓரணியில் நிற்க வைக்க முயற்சிகளை எடுத்தவர். எம்பிக்கள் பலரும் இந்த முயற்சிகளை எடுத்த போதும் அது கைகூடவில்லை, அந்த நிலைமை சரிவரவில்லை. கடந்த வாரம் தலதா அத்துக்கோரள பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்திருக்கிறது. தலதாவின் அந்த அறிக்கை அன்றைய தினம் மாலை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலும் பேசப்பட்டது. அமைச்சர்கள் பலரும் அந்த அறிவிப்பை பாராட்டி கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்கள். தலதா அத்துக்கோரளையின் அந்த அறிக்கையின் பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலரும் ரணிலுக்கு ஆதரவளிக்கும் மனநிலையில் இருப்பதாக தெரிய வருகிறது. கபீர் ஹாசிம், கயந்த கருணாதிலக, நிரோஷன் பெரேரா, அஜித் மன்னபெரும மற்றும் ஜேசி அலவத்துவல ஆகிய எம்பிக்கள் ரணிலின் பக்கம் பாய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. வெள்ளிக்கிழமை காலை அங்கஜன் ராமநாதன் மற்றும் SRILANKA சுதந்திர கட்சியின் முன்னாள் பதில் பொதுச் செயலாளர் சாரதி துஷ்மந்த ஆகியோர் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா சகிதம் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து தமது ஆதரவை தெரிவித்தார்கள். அதற்கு முதல் நாள் வியாழக்கிழமை அன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் என்று தெரிவித்து விக்டர் எனப்படும் ஒருவரை ரணில் தரப்பு சேர்த்துக் கொண்டது. ஆனால் இவர் கட்சியில் எந்த முக்கிய பதவிகளையோ பொறுப்புகளையோ வகித்தவர் அல்லர் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் TAMIL பிரதிநிதியான உமா சந்திர பிரகாஷ் தெரிவித்திருந்தார்.
தலதா அத்துகோரள கூறியது போல கோட்டாவுடன் நெருக்கமாக இருந்த நபர்கள் சஜித்தோடு நெருக்கமாக செயல்படுவதாலும் சஜித்துக்கு புதிய நபர்கள் ஆலோசனை தெரிவிப்பதாலும் சஜித்துடன் ஆரம்பத்தில் இருந்த பலர் இப்பொழுது அதிருப்தியில் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அப்படியானவர்களில் ஒருவர் தான் சுஜீவ சேனசிங்க. கடந்த வாரம் மாவனல்லையில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய சுஜீவ சேனசிங்க தமிழர்களின் தலைவர் பிரபாகரனை ஒருமையில் விழித்து பேசியமை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இருக்கும் TAMIL தலைவர்களிடையே விசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நாட்டை நாசமாக்கிய 4 பேர்களில் ஒருவரான பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் அவரையும் அழைத்து தேர்தலில் போட்டியிட வைத்திருப்பார் ரணில் என்று சுஜீவ சேனசிங்க கூறியமை பலருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரபாகரன் தொடர்பில் பல விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழர்களை பொறுத்தவரை அவர் தமது காவலனாக இருந்தார் என்று தமிழர்கள் முழு மனதுடன் நம்புகின்றார்கள். அப்படியான நேரத்தில் பிரதான கட்சி ஒன்றில் இப்படியான பேச்சு வருவது நல்லதல்ல என்று ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் உள்ள அரசியல் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் கட்சிக்குள் தமிழர்கள் இது விடயத்தில் அதிருப்தியாக இருப்பதாக தெரிந்தும் அதை கண்டுகொள்ளாமல் சிங்கள வாக்குகளை இலக்காக கொண்டு சஜித் இருப்பது தொடர்பிலும் அந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றார். கடந்த வாரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் இறுதி செய்யப்பட்டது. அந்த விஞ்ஞாபனத்தில் தேர்தல் மறுசீரமைப்பு உள்ளடங்கலாக முன்னாள் எம்பி அஜித் பரேரா நடவடிக்கை எடுத்த போதும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாத் பதியுதீன் அதற்கு ஆட்சேபனை வெளியிட்டதாக தகவல் வந்திருக்கிறது. முஸ்லிம் மக்களின் பிரச்சனைகள் பலவற்றை தான் சுட்டிக்காட்டியிருப்பதால் அவற்றுக்கு முதலில் யோசனைகளையும் தீர்வையும் சொல்லுங்கள் என்றும் தேர்தல் மறுசீரமைப்பு என்ற விடயம் பல எதிர்வினைகளை உண்டு பண்ணலாம் என்றும் ரிசாத் பதியுதீன் எச்சரித்ததாக தெரிய வருகிறது. தமிழருக்கு அரசியல் தீர்வு வழங்கும் யோசனைகளை உள்ளடக்க இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனிடம் சஜித் தரப்பு ஆலோசனை பெற்றதாகவும் தெரிய வந்தது. கிழக்கில் பொதுக்கூட்டங்களை நடத்துவதில் ரிசாத் ஹக்கீம் தரப்புகளுக்கு இடங்களை ஒதுக்குவதிலும் சில இழுபறிகள் ஏற்பட்டதாகவும் பின்னர் சஜித்தை அந்த விடயங்களில் நேரடியாக தலையிட்டு தீர்வை வழங்கியதாகவும் அறிய முடிகிறது. ஆகவே எப்பொழுதும் யாரும் எங்கும் பாயலாம் அல்லது கட்சி தாவலாம், பக்கம் தாவலாம் என்கின்ற ஒரு நிலைமைதான் தற்பொழுது இருந்து வருகிறது. எல்லோரும் எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாத ஒரு மிகப்பெரிய சூழ்நிலை இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் கடந்த வியாழக்கிழமை கொள்ளுப்பட்டி ஹோட்டல் ஒன்றில் தேசிய பத்திரிகை மற்றும் ஊடகங்களின் பிரதானிகளை சந்தித்தார். காலை உணவு ஊடகங்களை சந்தித்த சஜித் பல்வேறு அரசியல் விடயங்களையும் அவர்களுடன் பேசினார். எம்பிகளான மனோ கணேசன், ரவுப் ஹக்கீம், ரிசாத் பதியுதீன், ஹர்ஷ டி சில்வா, ஃபைசல் காசிம், திசா அத்தநாயக்க ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாத் பதியுதீன் கிழக்கில் கட்சியை மேம்படுத்தும் பணிகளை பற்றி அங்கிருந்த ஊடக நண்பர்களிடம் விளக்கிக் கொண்டிருந்தார்.
முஷாரப் எம்பியின் தொகுதியில் தேர்தல் கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்துள்ளதாகவும் கிழக்கில் இளைஞர்கள் மாற்றம் ஒன்றை எதிர்பார்த்து தன்னோடு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ரவுப் ஹக்கீம் அங்கு பத்திரிகை ஆசிரியர்களுடன் அரசியல் பேசிக் கொண்டிருந்தார். சிங்கள பத்திரிகை ஆசிரியர் ஒருவரை சந்தித்த சஜித் முன்பொரு நேரம் அவரின் சாதகத்தை கணித்து அறிந்தவற்றை அந்த பத்திரிகை ஆசிரியரின் இல்லத்துக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து அவரின் மனைவியிடமே கூறிய சந்தர்ப்பத்தை நினைவுபடுத்தினார். சஜித்தின் அந்த நினைவு பகிர்வை எண்ணி மனமகிழ்ந்தார் அந்த பத்திரிகை ஆசிரியர். நீண்ட நேரம் பத்திரிகை ஆசிரியர்களுடன் நேரத்தை செலவிட்ட சஜித் அங்கிருந்து மொரட்டுவ கூட்டத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். கம்பகாவில் சஜித்துக்கு பின்னடைவு என்றே தெரிய வருகிறது. சஜித் பிரேமதாச கத்தானவில் நடத்தவிருந்த கூட்டத்தை கட்டுநாயக்காவுக்கு மாற்றியிருந்தார். ஆனால் அந்த கூட்டத்துக்கு போதிய அளவு சனம் வரவில்லை, மக்கள் கூட்டம் வரவில்லை. இது தொகுதி அமைப்பாளர்களுக்கிடையே நடந்த தகராறால் ஏற்பட்ட நிலைமை என்று கருதிய சஜித் கத்தான அமைப்பாளர் ரோஸ் பெர்னாண்டோ மற்றும் ரோஸ் பெர்னாண்டோ மீது அதிருப்தி வெளியிட்டிருக்கின்றார். நீர்கொழும்பு அமைப்பாளர் காவிந்த கூட்டம் முடிய சற்று நேரத்துக்கு முன்னரே அங்கு வந்தார். அஜித் மன்னப்பெருமவும் இந்த கூட்டத்தில் அக்கறை காட்டவில்லை. ஆகவே இங்கும் ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது சஜித்துக்கு. தேசிய மக்கள் சக்திக்கு கொஞ்சம் முன்னேற்றம் இருப்பது போல தெரிகிறது. தேர்தல் தொடர்பில் அரச புலனாய்வு ஆய்வில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் அதிகமாக இருக்கிறது. அனுரகுமாராவுக்கு சிங்கள மக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் அனுரகுமாராவுக்கு ஆதரவு அதிகரித்திருக்கிறது. ரணில், சஜித், நாமல் ஆகியோரின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் உண்மையில் அந்த பக்கம் முடங்கி இருக்கின்றன. நிதி நெருக்கடி காரணமாக இந்த பிரச்சார நடவடிக்கைகள் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாமலுக்கு நிதியுதவி செய்வதாக உறுதியளித்திருந்த தம்மிக பெரேரா பின்னடித்திருக்கிறார். அதேபோல் சஜித்துக்கு நிதியுதவி வழங்கும் லக்ஷ்மண் பொன்சேகா இதர கட்சி எம்பிக்களை உள்வாங்க இனி நிதியை செலவிடாமல் பிரச்சார வேலைகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்கீடு என்றிருக்கிறாராம். ஜேவிபியின் கூட்டங்களுக்கு அவர்களின் ஆதரவாளர்கள் செலவழிப்பதால் அவர்களின் பிரச்சார செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. எம்பிக்களான திகாம்பரம் மற்றும் வேலுகுமார் ஆகியோர் தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் சண்டையிட்டுக் கொண்டமை அரசியல் வட்டாரங்களிலே பரபரப்பாக பேசப்பட்டது. ஒளிப்பதிவு செய்யப்பட்ட இந்த விவாத காட்சிகளில் சண்டையிட்ட காட்சிகளை தணிக்கை செய்யுமாறு இந்த நிகழ்ச்சி ஒளிப்பதிவு முடிந்த கையோடு திகாம்பரம் எம்பி நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களை கேட்டுக்கொண்டார். ஆனால் தனியார் தொலைக்காட்சி விவாதம் முடிந்த கையோடு ஸ்டுடியோவுக்கு வெளியில் வந்த திகாம்பரம் எம்பி எதிர்க்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசாவுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து நடந்தவற்றை விளக்கியிருக்கின்றார். ஆனால் சம்பந்தப்பட்ட அந்த ஒளிபரப்பு தொலைக்காட்சி நிறுவனம் சண்டை காட்சிகளை கொண்ட முழு விவாதத்தையும் ஒளிபரப்பியது. இப்ப ஒளிபரப்பு நிறுவனத்துக்கு சண்டை காட்சிகள் மிக முக்கியமாக இப்பொழுது தேவைப்படுகின்றன. எனவே அந்த காட்சிகளை முழுமையாக ஒளிபரப்பியது. யார் சொன்னாலும் கேட்காமல் ஒளிபரப்பி அவர்கள் தங்களுடைய ரேட்டிங்கை உயர்த்தி கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த வாரம் பல புதிய விடயங்களோடு சந்திப்போம். வணக்கம்.